Vishnu Puranam. ஒருவன் அக்கறையோடும் சிரத்தையோடும் சிரார்த்தம் செய்வதனால் பிரம்மா, இந்திரன், ருத்ரன், அஸ்வினி தேவர், சூரியன், அக்னி, வசுக்கள், வாயு, விஸ்வதேவர், பிதுர்கள், முனிவர்கள், மனிதர்கள், மிருகங்கள், பறவைகள், சர்ப்பங்கள் முதலிய ஐந்துக்களும் மற்றும் உண்டான பூதங்களும் போன்ற யாவற்றையும் மகிழ வைக்கின்றான். மாதந்தோறும் அபரபக்ஷத்திலும் அமாவாசையிலும் அஷ்டகையிலும் சிரார்த்தம் செய்ய வேண்டும். அதற்குரிய காலத்தை சொல்கின்றேன். சிரார்த்தத்திற்கு தகுதியான பொருட்கள் கிடைத்த போதும், தகுதியான பிராமணன் நேர்ந்த போதும், வியதி பாதத்திலும் அணயத்திலும் விஸ்வத்திலும் சந்திர சூரிய கிரகணங்களிலும் சூரியன் 12 ராசிகளில் பிரவேசிக்கும் காலங்களிலும் நட்சத்திர பீடையும் கிரக பீடையும் உண்டாகும் காலங்களிலும் கெட்ட கனவுகளை கண்டபோதும் தானியத்தை புதிதாக கொண்டு வந்த போதும் காமிய சிரார்த்தங்களை செய்யலாம். அமாவாசையானது அனுஷம், விசாகம், சுவாதி ஆகிய நட்சத்திரங்களுடன் கூடுமேயானால் அப்பொழுது செய்கின்ற சிரார்த்தம் பிதுர்களுக்கு வருஷத்துக்கு திருப்தியை உண்டாக்கும். திருவாதிரை, புனர்பூசம், பூசம் இந்த நட்சத்திரங்களுடன் கூடிய அமாவாசையில் செய்த சிரார்த்தத்தினால் பிதுர்கள் 12 ஆண்டுகள் திருப்தி அடைவார்கள். அவிட்டம், சதயம், பூரட்டாதியோடு கூடிய அமாவாசை தேவர்களுக்கும் கிடைக்காத புண்ணிய காலமாகும். இந்த 9 நட்சத்திரங்களிலும் அமாவாசை கூடிய போது சிரார்த்தம் செய்யலாம். இதனால் பிதுர்களுக்கு விசேஷ திருப்தி உண்டாகும். மாமன்னா, இன்னும் கேட்பாயாக. பிதுர்களிடத்தில் அதிக பக்தி உடையவனான புரூரவ சக்கரவர்த்தி கேட்க ஜனககுமாரர் கூறிய பாடலின் பொருளை சொல்கிறேன். வைகாசி மாதத்தில் சுக்லாபக்ஷ திருதியையும், கார்த்திகை மாதத்தில் சுக்லாபக்ஷ நவமியும், புரட்டாசி மாதத்தின் கிருஷ்ணாபக்ஷ திரையோதசியும், மாசி மாதத்து அமாவாசையும் ஆகிய இந்த 4 திதிகளும் யுகாதிகள் என்றும் மிகவும் புண்ணிய காலம் என்றும் புராணங்களில் கூறப்பட்டு உள்ளன. இவற்றிலும் சந்திர சூரிய கிரகணங்களிலும் 3 அஷ்டகைகளிலும் 2 அயனங்களிலும் எள்ளுடன் கூடிய தண்ணீரையாவது பிதுர்களை உத்தேசித்து ஒருவன் பக்தியுடன் விடுவானாகில் அவன் 1000 ஆண்டுகள் வருஷ சிரார்த்தம் செய்த பயனை அடைவான். இது ரகசியமான விஷயம் என்று பிதுர்கள் கூறுகின்றனர். மாசி மாதத்து அமாவாசையானது எப்போதாவது சதய நட்சத்திரத்துடன் கூடுமாயின் அது பிதுர்களுக்கு மிகவும் திருப்தியை அளிக்கக்கூடிய காலமாகும். அற்ப புண்ணியம் உள்ள மனிதர்களுக்கு அது கிடையாது. அரசே, அந்த காலத்தில் அவிட்ட நட்சத்திரம் சேருமானால் அப்பொழுது அன்னம் அல்லது தண்ணீரை பிதுர்களை குறித்து கொடுத்தவனுக்கு 10,000 ஆண்டுகள் பிதுர்களை திருப்தி செய்த பயன் கிடைக்கும். அந்த காலத்திலேயே பூரட்டாதியும் சேருமானால் அதில் செய்யும் சிரார்த்தத்தால் பிதுர்கள் திருப்தி அடைந்து 1000 யுகங்கள் வரை சுகமாக தூங்குவார்கள். கங்கை, யமுனை, விபாசை, சரஸ்வதி, கோமதி என்ற நதிகளும் நைமிசம் என்ற சேத்திரத்துக்கும் ஒருவன் சென்று குளித்து அன்போடு பிதுர் பூஜை செய்தால் அவனது பாவங்கள் நீங்கும். அரசனே, பிதுர்கள் நாம் எப்பொழுது புரட்டாசி மாதத்தில் புத்திராதிகள் செய்த அபரபக்ஷ திரையோதசி சிரார்த்தத்தினால் திருப்தி அடைந்து மாசி அமாவாசையிலும் புத்திரர்கள் செய்த புண்ணிய தீர்த்த ஜல தர்ப்பங்களால் திருப்தி அடைவோம் என்று பாடுகிறார்கள். மனிதருக்கு தூய்மையான சித்தமும் பரிசுத்தமான பொருளும் மேன்மையான காலமும் சாஸ்திரங்களில் சொல்லப்பட்ட விதிகளும் சர்க்குணமுள்ள பாத்திரமும் சிறந்த அன்பும் சேருமானால் சகல இஷ்டங்களும் சித்தியாகும். மன்னனே, இது விஷயமாக பிதுர்கள் கீதம் இசைப்பதை கேட்பாயாக. பிதுர் கீதங்களானவை: எவன் திரவிய வஞ்சனை இல்லாமல் நமக்கு பிண்டங்களை போடத்தக்கவனோ, விபவம் உண்டானால் வஞ்சனையின்றி ரத்தினம், ஆடைகள், தனம் முதலிய சகல போகங்களையும் நமக்காக பிராமணருக்கு தானம் செய்வானோ, அன்னமிடுவதற்கு மட்டுமே தகுதியான விபவம் உடையவனாகில் இத்தகைய காலங்களில் மிக்க அன்போடு நல்ல பிராமணருக்கு அன்னமிடுவானோ, அதற்கு சக்தி இல்லாமல் போனால் இயன்ற அளவு தானியத்தையாவது பிராமணருக்கு ஆமமாய் தர வல்லவனோ, அல்லது சிறு தட்சணையாவது கொடுப்பவனோ, அதற்கும் சக்தி இல்லாதவனெனில் நுனிக்கையினால் சிற்சில எள்ளுக்களையாவது நல்லதொரு பிராமணனுக்கு வணங்கி நமஸ்கரித்து கொடுப்பவனோ, அதுவும் வழி இல்லையெனில் 7-8 எள்ளுடன் நமக்கு ஒரு கை தண்ணீராவது விட வல்லவனோ, இதுவும் முடியாத போது எங்கிருந்தாவது பசுக்களுக்கு தக்க உணவை சம்பாதித்து நம்முடைய மகிழ்ச்சிக்காக சிரத்தையுடன் பசுக்களுக்கு கொடுக்கின்றானோ, ஒன்றுமே இல்லாத போது காட்டுக்கு சென்று கைகளை உயரே தூக்கி உரத்த குரலுடன் சூரியன் முதலான லோக பாலரை நோக்கி, எனக்கு பிதுர் சிரார்த்தம் செய்யத்தக்க தனம் பொருள் எதுவும் இல்லை, எனது பிதுர்கள் திருப்தி அடைய வேண்டும், எனக்கு ஒன்றுமில்லை என்று இதோ என் இரண்டு கைகளையும் வாயுவின் மார்க்கமான ஆகாயத்தில் தூக்கிவிட்டேன் என்று இந்த வசனங்களை படிப்பானோ, அத்தகைய புண்ணியவானும் புத்திமானுமான ஒருவன் நமது குலத்தில் பிறக்க வேண்டும் என்று பிதுர்கள் பாடியுள்ளார்கள் என்று ஜனககுமாரர் புருவ மன்னரிடம் கூறினார். அதை நான் உனக்கு சொன்னேன். இவ்விதமாக பிதுர்கள் தனம் உள்ள போதும் இல்லாத போதும் நடக்க வேண்டிய முறைகளை சொன்ன வண்ணம் செய்பவன் பூரணமாக சிரார்த்தம் செய்த நற்பயனை அடைவான்.